சார் படம் எப்படி இருந்தது?
பார்க்கலாம்.
சார் படம் எப்படி சார் இருந்தது? சார் படம் எப்படி சார் இருந்தது? மேடம் படம் எப்படி மேடம் இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
இந்த எலெக்ஷன் சமயத்தில் இது வந்து ஒரு முக்கியமான படம் சார். வரவேற்க வேண்டிய படம். மக்கள் வந்து பணத்துக்காக ஓட்டு போடக்கூடாது. நம்ம நாட்டையும் நம்மளுடைய இது முன்னேற்றத்தையும் யோசனை பண்ணி பணத்துக்காக ஓட்டு போடாமல் நம்மளுடைய நன்மைக்காக ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படம் நல்லா இருக்கு, பார்க்க வேண்டிய படம். Thank you.
படம் எப்படி மேடம் இருந்தது?
படம் நல்லா இருக்குங்க.
Okay madam.
படம் காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு எல்லாருக்கும்.
ஓகே.
நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருக்கு.
சார் படம் எப்படி சார் இருந்தது? சார் படம் எப்படி மேடம்? சார் படம் எப்படி இருந்தது? சார் படம் எப்படி சார் இருந்தது?
சூப்பராக இருக்கு.
மேடம் படம் எப்படி மேடம் இருந்தது?
படம் அருமையா இருக்குண்ணா, எல்லாரும் பார்க்க சொல்லுங்க இந்த படத்தை.
ஓகே.
சூப்பராக இருக்குண்ணா படம், நல்லா இருக்கு.
சார் படம் எப்படி சார் இருந்தது?
நல்லா இருக்கு, ஒன் டைம் வாட்ச்.
சார் படம் எப்படி சார் இருந்தது?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. சோசியல் மெசேஜ் புதுசாக.
இப்போ எலெக்ஷன் டைம் அந்த டைம்ல ஏதாவது ஓகே சார், என்ன கருத்து சொல்லியிருக்காங்க சார் எலெக்ஷனை பற்றி?
படம் அருமையாக இருக்கு, பார்க்கலாம். எலெக்ஷன் பற்றி ஒரு நல்ல விஷயமா சொல்லியிருக்காங்க.
ஓகே,
கண்டிப்பாக படம் பார்க்கலாம்.
வேறு எதுவும் இல்லை, நல்ல படம் தான் ப்ரோ. ஃபர்ஸ்ட் வாட்ச் படம், எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலியும் பார்க்கலாம், எல்லாரும் அடுத்து பார்க்கலாம். நல்ல மூவி தான். Thanks.
இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு யாரும் குறிப்பிடல, எல்லாம் பண்ணியிருக்காங்க. படம் நல்லா வரும், சூப்பராக வரும்.
இல்லைண்ணா காசு வாங்கி ஓட்டு போடுறது அதை பற்றி நிறைய படத்தில் சொல்லிட்டாங்க.
காசு வாங்கி ஓட்டு போடுறது தப்பு தான். யார் செய்கிறாங்க அதை?
அது நிறைய படத்தில் சொல்லிட்டாங்க.
அது யாரும் செய்யல. அதை நிறைய படத்தில் சொல்லியிருக்காங்க. சொன்னாலும் அதை வந்து ஏற்றுக்கிற மாதிரி யாரும் இல்லையே, யாரும் ஏற்று இல்லையே.
யாரும் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. ம்.
நீங்கள் தான் அதை சொல்லி சொல்லி மீடியாவில் போட்டு திருத்த வைக்கணும். உங்ககிட்ட தான் அது எல்லாமே. அது
இல்லை ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி படம்? நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் இதெல்லாம் நல்லா இருந்தது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க.
காமெடி
இந்த ஆக்டர் டீம் எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. டேரக்டர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காப்புல. சூப்பராக இருக்கு படம். நல்லா சந்தோஷமா பார்க்குற மாதிரி இருக்கு. ஃபேமிலியோட போய் பார்க்கலாம், சந்தோஷமா இருக்கு படம், நல்லா இருக்குங்க.
நல்ல படம், நல்ல தெளிவா இருக்குது.
ஆ
எல்லாரும் ஃபேமிலியோட இருந்து பார்க்கக்கூடிய படம், நல்ல படம். எல்லாம் 19ஆம் தேதி எலெக்ஷனுக்குள்ள இந்த படத்தை இந்த பார்த்துட்டு.
இல்லைக்கா, காசு வாங்கி ஓட்டு போடுறது அந்த கதை இப்போ எல்லா படத்துலையும் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இந்த படத்தில் எப்படி சார் எந்த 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 விதத்தில் சொல்லியிருக்காங்க இந்த படத்தில்?
இந்த படத்துல காசு வாங்காம, காசு போட்டு நம்ம ஓட்டுக்கு அவசரம் காசை விற்கிறோம் இல்லையா, இந்த படத்தை வந்து பார்த்துட்டு மக்களை தேர்ந்தெடுக்கலாம். என்ன
தான் புள்ள நாளைக்கு ஆட்சி பண்ணா நம்பிக்கை இருந்தா காசு வாங்காம ஓட்டு போடுங்க.
ஆ ஆ
எல்லா மக்களுக்கும் ஒரே இதுதான் இருக்கு, பணக்காரன் ஏழைன்னு இல்லை. தான் பையன் பண்ண சொல்றாங்களா, அது கண்டிப்பா நடக்கும். அது மாதிரி எல்லா மக்களும் நினைக்கணும், நினைச்சு போடணும்.
ம்.
மாமா அப்படிங்க மாமா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நிச்சயமா படம் பார்த்துட்டு வர எல்லாருக்கும் ஒரு சின்ன ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய எத்தனையோ படங்களும் இன்னைக்கு வந்து தவிர்க்க முடியாம நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருக்கு. ஆனா இந்த திரைப்படம் பார்த்து வரும்போது உங்களுக்கு மன நிறைவோட ஒரு நல்ல திரைப்படம் பார்த்தோங்கிற ஒரு திருப்தி இந்த படம் தருகிறது. அதோட இன்னைய காலகட்டத்தில் தேர்தல் நடக்க இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த கருத்தை ஒரு நகைச்சுவையோட சேர்த்து ரொம்ப சிறந்த ஒரு திரைப்படமா இந்த குழுவினர் கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லோரும் இந்த மாதிரி படங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு.